அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய பெயரை கொண்டு நாம் அவனிடம் கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் பாவங்களை அதிகம் அதிகம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதனை பற்றிய ஹதீஸாக மிஹ்ஜான் இப்னு அல் அத்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தபோது தொழுகையை முடித்துவிட்டு
தஷஹ்ஹுத் நிலையில் இறுதி சலாமுக்கு முன்
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹுல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிர லி துனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம்.
இந்த துஆவின் பொருளாவது, யா அல்லாஹ், நான் உன்னிடம் கேட்கின்றேன், யா அல்லாஹ், எல்லோராலும் என்றென்றும் வேண்டப்படும் தனித்த ஒருவனே, அவன் பெற்றெடுக்கவில்லை, பிறக்கவுமில்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. நீ என் பாவங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீ மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன் என்று ஓதினார். இதனை செவியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் மன்னிக்கப்பட்டார் என்று திரும்ப திரும்ப 3 முறை கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவித்தவர் மிஹ்ஜான் இப்னு அல் அத்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அபூ தாவூத் 985.